ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா crystalcrop அப்படிங்கிற அக்ரோகெமிக்கல் பிராண்டை இருந்த Nutrozen அப்படிங்கிற பயோஸ்டிமுலண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது பயோஸ்டிமுலண்ட்னா உயிரி ஊக்கி. ஃபஸ்ட்டு இந்த உயிரி ஊக்கி எதுக்கு பயன்படும் அப்படின்னா, எந்த ஒரு பயிரோட வளர்ச்சியை மேம்படுத்துறதுக்கும் இல்லைன்னா மகசூலை கூட்டுறதுக்கும் மகசூலோட தரத்தை மேம்படுத்துறதுக்கும் பயன்படுத்தக்கூடியதான் இந்த உயிரி ஊக்கி அப்படிங்கிறது. அண்ட் இது 100% இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட இயற்கை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய பயோஸ்டிமுலண்ட் தான். இதில் என்ன டெக்னிக்கல் இருக்குன்னு பார்க்கும்போது இதில் வந்து இந்த டெக்னிக்கல் காம்பவுண்ட் இவ்வளோ அளவு இருக்குது அப்படிங்கிறத பிராண்டில் குறிப்பிடலை. ஆனால் ஓவராலாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதில் வந்து பயிர்களுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய மேக்ரோ நியூட்ரியன்ஸாக இருக்கட்டும், அதாவது முக்கியமான ஊட்டச்சத்துக்களாக இருக்கட்டும், அதாவது நைட்ரஜன், பாஸ்பேட், பொட்டாசியம் இந்த மாதிரியான முக்கியமான நியூட்ரிஷன்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா மைக்ரோ நியூட்ரியன்ஸ்னு சொல்லக்கூடிய நுண்ணூட்டச்சத்துக்கள் இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்துக்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மேக்ரோ நியூட்ரியன்ஸும் மைக்ரோ நியூட்ரியன்ஸும் இது கூடவே சீவீட் எக்ஸ்ட்ராக்ட்னு சொல்லக்கூடிய கடல் பாசி சாறு இருக்கிறதாகவும், இது இல்லாமல் பயிரோட வளர்ச்சிக்கு தேவைப்படக்கூடிய ஹார்மோன்ஸும் விட்டமின்ஸும் இதில் இருக்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. அதேமாதிரி இதை பயன்படுத்துகிற மூலயமா பயிர்களுக்கு என்ன நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது, இதை சாதாரணமாக எந்த ஒரு பயிருக்கு பயன்படுத்தினாலுமே அந்த பயிரோட வளர்ச்சி வந்து ரொம்ப உத்வேகமாக வளர்கிறத நம்ம அந்த மருந்து பயன்படுத்தினதுக்கு பிறகு நம்ம கண்கூட பார்க்க முடியும். அதாவது குறிப்பிட்டு சொல்லணும்னா, எந்த ஒரு பயிராக இருந்துச்சுனாலுமே அந்த பயிரோட வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஊக்கமாக இருந்துச்சுன்னா தான் அதுலேருந்து கிடைக்கக்கூடிய மகசூலும் ரொம்பவே நல்லா இருக்கும், தரமாக இருக்கும். ஸோ அதுக்கு இந்த பயோஸ்டிமுலண்ட்டை பயிர் வந்து தாவர நிலை வளர்ச்சியில் இருக்கும்போது பயன்படுத்தணும் அப்படின்னா அந்த தாவர நிலை வளர்ச்சி வந்து ரொம்பவே ஊக்கமாக வளரும், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி. ஸோ அப்படி வளர்கிற பட்சத்தில் அதிகமான கொப்புகள் எடுத்து தாவர நிலை வளர்ச்சி வந்து முடிவடையும். அப்படி ஆகும்போது அதிகமான கொப்புகளில் வந்து அதிகமான மொட்டுகள் உற்பத்தியோடு முடிவடையும். ஸோ அப்படி அதிகமான மொட்டுகள் உற்பத்தி ஆகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்காக இன்டைரக்டாக இல்லை டைரெக்டாகவே ஈல்டை வந்து கூட்டுறதுக்கான வாய்ப்பாக இந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து முடியும். ஸோ இப்படி ஆகும்போது எந்த ஒரு பயிராக இருந்துச்சாலும் மகசூல் வந்து அதிகமாக தான் கிடைக்குமே தவிர கம்மியாக கிடைக்காது இந்த Nutrozen biostimulant பயன்படுத்துகிற மூலிமா. நம்ம இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போ காய்கறி வகை பயிரான வெண்டையோ இல்லைனா கத்திரி பயிர் எடுத்துக்கிட்டோன்னா, இந்த பயிரில் வந்து ஒரு 40 நாளுக்கு உண்டான நாட்கள் வரை வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ் வந்து ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். அதாவது தாவர நிலை வளர்ச்சி அந்த 40 நாள் வரை நீடிச்சு இருக்கும். இந்த ஒரு 15 நாள் விதை முளைச்சதுலேருந்து இந்த 40 நாள் வரை வளரக்கூடிய வளர்ச்சி தான் முதல் காய்ப்பு எடுக்கிறதுக்கான வளர்ச்சியாக இருக்கும். அதாவது முதல் மகசூல் அதிகமாக வர்றதுக்கான வளர்ச்சியாக இருக்கும். இதில் வந்து நம்ம இந்த Nutrozen மருந்தை பயன்படுத்தும் போது அதிகமான கொப்புகள் உற்பத்தி செய்விக்க முடியும். அப்படி ஆகுற மூலயமா முதல் காய்ப்பு மகசூலை வந்து நம்ம முதலையே அதிகமாக பெற முடியும். ஸோ இதுதான் இந்த காய்கறி வகை பயிரில் இதை நம்ம பயன்படுத்தக்கூடிய முறை. அண்ட் இந்த நியூட்ரோசனை வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுத்ததுலேருந்து 10லேருந்து 15 நாளுக்கு பிறகு செகண்ட் ஸ்ப்ரே கொடுக்கணும். அது வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேஜோட எண்டிங்காக இருந்தாலும் சரி, இல்லைனா பூக்கள் பூத்து பிஞ்சு பிடிக்கக்கூடிய தருணமாக இருந்துச்சாலும் சரி, அதேமாதிரி 15 நாள் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக இந்த Nutrozen biostimulant பயன்படுத்திக்கிட்டே இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா, மகசூல் வந்து ஒரு சீரான அளவில் கிடைக்கிறதுக்கு பொருத்தமாக அமையும். எதனாலன்னா இதை வந்து நம்ம தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது பிளான்ட் வந்து இதுக்கு அடாப்ட் ஆயிரும். இதில் இருக்கக்கூடிய நியூட்ரியன்ஸுக்கு எப்படி ரியாக்ட் ஆகணுமோ அதுக்கேற்ற அளவு மகசூலை தொடர்ச்சியாக கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
இதே தான் பூ வகை பயிருக்கும் பழ வகை பயிருக்கும். எந்த ஒரு பூ வகை பயிராக இருந்துச்சாலும் சரி, பழ வகை மரமாக இருந்துச்சாலும் சரி, இந்த Nutrozen biostimulant வந்து நம்ம பயன்படுத்த ஆரம்பிக்கிறது வந்து முடிஞ்ச அளவு வெஜிடேட்டிவ் ஸ்டேஜில் பயன்படுத்த ஆரம்பிக்கிறது பெஸ்ட்டு. எதனாலனா நம்ம இப்போ வெஜிடேட்டிவ் ஸ்டேஜிலேருந்து மகசூல் எடுக்கக்கூடிய தருணம் வர ஒரு 3 ஸ்ப்ரே இதை கொடுக்குறோம் அப்படின்னா, அதுக்கு மாற்றாக நம்ம வந்து பூக்கள்லாம் பிஞ்சு பிடிக்கக்கூடிய தருணத்தில் ஒரே ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா இதோட ரிசல்ட் வந்து மோர் தென் 50% ரெடியூஸ் ஆகும். அது வந்து நமக்கு ஈல்டோட அளவில் தான் தெரியுமே தவிர நமக்கு வளர்ச்சியில் பார்த்த உடனே கண்டுபிடிக்க முடியாது. இதுவே நம்ம வெஜிடேட்டிவ் ஸ்டேஜ்லேருந்து தொடர்ச்சியாக கரெக்டாக 3 ஸ்ப்ரே கொடுக்கும்போது மகசூல் வந்து இந்த ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறத காட்டிலும் அதிகமாக இருக்கும். அதேமாதிரி இந்த Nutrozen biostimulant வந்து மற்ற எந்த ஒரு பூச்சிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகளோடையும் சரி சேர்த்து பயன்படுத்தலாம். இதனால் பயிர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இந்த Nutrozen biostimulant டோசேஜ்னு பார்க்கும்போது 1 லிட்டர் தண்ணிக்கு 2 ml அப்படிங்கிற விதத்தில் நம்ம பயன்படுத்தணும். 2 ml பயன்படுத்தினாலே போதும். இதனால நம்ம 15 நாள் இடைவெளி விட்டு தொடர்ச்சியாக பயன்படுத்தும் போது இதோட ரிசல்ட், அதாவது இதோட எஃபெக்ட் வந்து பயிரில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்ம 2 ml பயன்படுத்தினாலுமே போதும். ஸோ அப்படி பார்க்கும்போது 100 லிட்டர் தண்ணிக்கு 200 ml அப்படிங்கிற விகிதத்தில் இந்த பயோஸ்டிமுலண்ட் வந்து தேவைப்படும். அண்ட் இதோட ப்ரைஸுன்னு பார்க்கும்போது இது வந்து 400 ml package அவைலபிளாக இருக்குது. இதோட விலை வந்து 600 ரூபாயிலேருந்து 650 ரூபாய்க்குள்ளான விலையில் ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கலாம். அதேமாதிரி இந்த மாதிரி வேறு எந்த மருந்தையை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா அந்த மருந்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து விவசாயம் சம்பந்தமான வீடியோக்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் கூடிய நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல்னு கொடுத்துங்க. அப்போ நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.